ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு சில விஷயத்தில் நம்ம வந்து எல்லாமே வந்து கரெக்டாக வந்து சொல்கிறோம் பண்ணுறோம் அப்படிங்கிறத வாட்டியும் ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து சொல்கிறதுக்கான காரணத்தை நம்ம தான் வந்து இது பண்ணிவிட்டு ஒரு சில விஷயத்த வந்து இது பண்ணணும் அப்படிங்கிறது தான் இருக்குது அப்படின்னோடனே, கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறது. ஏன்னா எப்போதுமே வந்து ஒரு சில விஷயங்கள் கரெக்டாக இல்லாதப்போ நம்ம அதையெல்லாம் வந்து எடுத்து பேசுகிறதுக்கான ஒரு காரணங்கிறத நம்ம தான் வந்து இது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, சரி விட்டுருங்கப்பா, அதை பற்றி பேசுகிறதுனால ஒன்றும் ஆகிட போகிறதில்ல. ஒருத்தரை வந்து நம்ம வந்து வேணுக்குன்னு நம்ம வந்து சொல்கிறதுலையோ இல்லை பண்ணக்கூடிய விஷயங்கள்லையோ நம்ம யாரையும் நம்ம வந்து குறை சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. ஏன்னா அவங்கவுங்களுக்கு உள்ள நியாயங்களை அவங்கவுங்க பார்த்துக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டியது தான். அதுக்கு இடையில நம்ம யாருக்கும் எந்த விஷயத்துக்கும் காரணம் இல்லாமல் நம்ம எந்த ஒரு இதையும் இது பண்ண முடியாது அப்படின்னோடனே, அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. எனக்கு இதுக்கு மேலே வந்து எந்த விஷயத்துலையும் யாரை பற்றியும் நம்ம வந்து மாற்றிக்க வேண்டிய அவசியங்கிறது கிடையாது. எல்லாமே வந்து நமக்கு இந்த நேரத்தில் இதில் கிடைக்குதா அந்த விஷயத்த நம்ம வந்து வச்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையை வந்து போயிட்டு இருந்தோம்னாலே போதும். அதுக்கு மேலே நம்ம யாரையும் அதுக்காகவும் வந்து குறை சொல்ல வேண்டிய அவசியங்கிறது இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிற விஷயத்த நானே வந்து பார்த்துக்கிறேன் பண்ணிக்கிறேன், எல்லாம் ஓகே தான். நான் இதுக்கு மேலே வந்து என்னால் வந்து சரியான ஒரு விஷயத்துக்கு வந்து நம்ம எல்லாரையும் வந்து அனுசரித்து போகிறதா இருக்கட்டும், இல்லை மற்ற விஷயங்களில் யார் யார் எந்தெந்த விஷயத்தில் வந்து இது பண்ணுறாங்களோ அந்தந்த விஷயத்தில் நம்ம வந்து குறை சொல்லாமல் ஓட்டிக்கிறதே நல்லது தான் அப்படின்னோடனே, கரெக்டு தான், நான் இல்லைங்கல. ஆனால் அதுக்கு மேலே நம்ம யாரையும் எந்த விஷயத்துக்காகவும் வந்து மாற்றிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. கொஞ்சம் கொஞ்சம் வந்து எல்லாரையும் எல்லா விஷயத்துலையும் நம்ம வந்து சரியான ஒரு விஷயத்த வந்து கொண்டுட்டு போகிறோம் அப்படின்னா அதில் நம்ம யாரையும் எதுக்காக வந்து நம்புகிறோம், எந்த விஷயத்துக்காக வந்து நம்பணும் அப்படிங்கிறது இருக்குது. அதெல்லாம் தாண்டி தான் நம்ம வாழ்க்கையில் வந்து எல்லாமே வந்து சொல்லக்கூடிய விஷயமா இருக்குது அப்படின்னோடனே, கரெக்டு தான், நான் இல்லைங்கல. ஆனால் அதுக்கு மேலே நம்மளுக்கு யாருக்கு எதுக்கு வந்து எந்த விஷயத்துக்கு வந்து நம்ம இது பண்ணணும் அப்படிங்கிறதுல நம்ம வந்து ஒரு சில விஷயங்களை வந்து கடந்து தான் வாழ்க்கையில் வந்து வர வேண்டியதாக இருக்குது அப்படின்னோடனே, கரெக்டு தான்ப்பா, நான் இல்லைங்கல. ஆனால் உங்களுக்கு எல்லாருக்காகவும் வந்து எந்தெந்த விஷயத்தில் என்ன மாதிரி வந்து இது பண்ணணும் அப்படிங்கிறதுல நீங்களே வந்து முடிவு பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே நான் வந்து முடிவு பண்ணிக்கணுங்கிற அவசியம் இல்லை. அதுக்கு அடுத்தது என்ன வேணுங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டோம்னாலே நமக்கு எல்லாமே வந்து கொஞ்சம் ஒரு பாசிபிலிட்டாக தான் இருக்கும் அப்படின்னோடனே, கரெக்டு தான், நான் இல்லைங்களா. ஆனால் இதுக்கு அடுத்ததில் எது அதுன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில விஷயங்களை கடந்து வர்றதுக்கான காரணத்தை நம்ம தான் வந்து இது பண்ணணுமே தவிர நீங்கள் இது பண்ணிக்கணுங்கிற அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, கரெக்டு தான், நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, எதாக இருந்தாலும் புரிஞ்சுக்கிட்டு நம்ம கொஞ்சம் ஒரு சில விஷயங்களை வந்து பண்ணாலே போதும் அப்படிங்கிற மாதிரி ஆயிட்டு அப்படின்னோடனே, சரி சரி ஓகே ஓகே, நீங்கள் ஒன்றும் எதுக்கும் கவலைப்படாதீங்க. என்னால் வந்து இதுக்கு மேலே வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் யாருக்கும் வந்து ஒரு காரணம் இல்லாமல் ஒரு சில விஷயங்களை வந்து இது பண்ணுறதுக்கான இதை வந்து நான் தான் வந்து பார்த்துக்கணும் பண்ணிக்கணும். உங்களுக்கு நீங்கள் சொல்கிற விஷயங்கள் புரியாமல் இல்லை, புரிஞ்சுக்கிட்டு தான் நான் வந்து இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி சரி ஓகே ஓகே, நீங்கள் எல்லாத்தையும் கடந்து தான் வாழ்க்கையில் நம்ம போகிற மாதிரி இருக்குது. ஒரு சில விஷயங்களை நீங்கள் வந்து புரிஞ்சுக்கோங்க பண்ணிக்கோங்க. எனக்கு இதுக்கு மேலே வந்து எந்த ஒரு விஷயத்துக்கும் யாருக்காகவும் வந்து நம்ம வந்து சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறது. எனக்கு இதுக்கு மேலே வந்து யாரையும் எந்த விஷயத்துக்காகவும் நம்ம சம்மந்தப்படுத்தாமல் இருந்தாலே போதும். அதுக்கு மேலே நம்ம வந்து இவங்கக்கிட்ட இதுக்கு அதுக்குன்னு நம்ம காரணத்தை சொல்லிக்கிட்டு நம்ம இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தோடனே, கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு வந்து புரியாமல் இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியாச்சு.